அன்பர்களே வணக்கம். இன்று கந்தர் அனுபூதி பாடல் நான்கின் விளக்கம் அறிய முற்படுவோம் வாருங்கள். அனுபூதி பாடல்களை பாடி அந்த உணர்வை முழுமையாக நாம் எட்டுவது என்பது இந்த பிறவியில் அமையாது. நம் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாகத்தான் இப்பொழுது சிந்திக்க இருக்கின்றோம் என்று சொல்லி இந்த கந்தர் அனுபூதி திருமந்திரத்திற்கு ஒப்பானது என்று பழைய பதிவுகள் நாம் விளக்கமாக சொல்லியிருக்கின்றோம். நம் மனநோய்க்கு காரணமாக இருக்கின்ற காமம், லோபம், மோகம், குரோதம், மதம், மாச்சரியம் போன்ற குணங்கள், இந்த அருகுணங்களும் அறுபட வேண்டுமென்றால் ஆறுமுக கடவுளை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை அருணகிரிநாதர் தன்னுடைய பாடலை சொல்கிறார். அதாவது மனைவி, குடும்பம் மற்றும் பிள்ளைகள் இந்த பந்தத்திலிருந்து விழுந்து நாமாகவே மாயாமலத்தில் மாட்டிக்கொள்கிறோம். அவற்றிலிருந்து எப்படி எப்பொழுது மீண்டு பாவ புண்ணியங்களை கழித்து ஆன்மமலம் அடங்கி ஆண்டவனை அடைவது என்று அஞ்சுகிறார் அருணகிரிநாதர். பாடல் நான்கு. வளைபட்ட கை மாதொடு மக்களெனும் தலைப்பட்டு அடியத் தகுமோ தகுமோ, கிளைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைபட்டு உருவத் தொடு வேலவனே என்று பாடுகிறார். இந்த பாடலை இப்படி பாடி பார்க்கலாம். கிளைப்பட்டு எழுசூர் உறவும் கிரியும் தொலைபட்டு உருவத் தொடு வேலவனே, வளைபட்ட கை மாதொடு மக்களெனும் தலைப்பட்டு அடியத் தகுமோ தகுமோ அப்படி என்று பாடுகிறார். அதாவது மனநோய் அகல பாசம் அறுபட வேண்டும், ஆணவம் அடங்க வேண்டும். பாசம் வாழ்க்கை தொடங்குகின்ற பொழுது பின்னி படர்ந்து விரிந்து விடுகிறது. அந்த இல்லற வாழ்க்கையில் என்னை ஈடுபடுத்தி உழல விடுகிறையே, உனக்கு இது தகுமோ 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 என்று இரண்டு முறை சொல்கிறார். நீ எப்படிப்பட்ட பராக்கிரமசாலி என்று எனக்கு தெரியும். சூரனையும் கிரௌஞ்சிய மலையும் ஒரு சேர துளைத்த நீ நீ நினைத்தால் அந்த நோயிலிருந்து, அந்த மன நோயிலிருந்து என்னை நீ நிச்சயமாக காப்பாற்றுவாய் என நம்புகிறார் அருணகிரிநாதர். மனத்தெளிவு உள்ளவர்களின் மனம் நோய்களுக்கு அப்பாற்பட்டது. அப்படி அந்த தெளிந்த மனதிலே இறைவன் எப்பொழுதும் வீற்றிருப்பான் என்பது உண்மை. அந்த நிலைதான் அனுபூதி நிலை. அதை நாம் அடைய நமக்கு அருணகிரிநாதர் சொல்கின்ற இந்த பாடலும் ஒரு மந்திரமே. மனநோய் நீங்கி அகப்பற்றும் புறப்பற்றும் நம்மை விட்டு நீங்குமானால் இறைவனை தொடர்ந்து அனுபவிக்க நம்மால் முடியும் என்று அருணகிரிநாதர் இந்த பாடல்களை நமக்கு வலியுறுத்துகிறார் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். வெற்றிவேல் முருகா அரோகரா.